தேவனுடைய ஆவி என்னதென்றும், பிரிவினையின் ஆவி என்னதென்றும், அபிஷேகத்தின் ஆவி என்னதென்றும், அந்த கிறிஸ்துவனுடைய ஆவி என்னதென்றும். அதனால்தான் 9 வரங்களில ஒரு வரம் ஆவிகளை பகுத்தறிகிற வரம். இன்னைக்கெல்லாம் இந்த வரங்கள் இல்லாம போனதுதான் சபைகளுக்கு மிகப்பெரிய தோல்வி. அல்லேலூயா. இந்த வரம் இல்லாம போனது. இன்னைக்கு என்ன சொல்லப்பட்டு என்ன செய்வாங்க? தீர்க்க தரிசன வரங்களை விரும்புறாங்க. ஆமை, சுவிசேஷ வரங்களை நம்ம விரும்புறோம் இல்லையா? ஆவிக்குரிய அனுபவங்களை நமக்கு சுகமளிக்கிற வரத்தை விரும்புகிறோம், விசுவாச வரத்தை விரும்புகிறோம், தீர்க்க தரிசன வரத்தை விரும்புகிறோம் இல்லை? ஆனால் அந்த காலங்களில் நாங்கள் பார்த்துருக்கிறோமே, நான் சின்ன வயசாக இருந்த பொழுது ஒருத்தர் அந்நிய பாஷை பேசுவார், இன்னொருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். ஆவி பாஷைகளை வியாக்கியானிக்கிற வரங்கள் சபைகளில் இருந்தது. மனிதர்களை பார்த்த உடனே ஆவிகளை பகுத்தறிவாக. அப்படிப்பட்ட வரங்கள் இன்னைக்கு செயல்படலையே. தோத்திரம். இப்ப கொட்டுறதெல்லாம் ஆவி. ஒரு ஆமே நான் சொல்றது புரியுதா இல்லையா? தோத்திரம். நான் பெந்தெகோஸ்துல பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனைப்படுவேன். கீபோர்டுக்கு சத்தம் நின்னா சவுண்டு நிற்கும். பார்த்திருக்கீங்களா? நான் 2-3 தடவை ஜோயிட்ட சொன்னேன், வேண்டாம் அக்கா நிறுத்துன்னு. அவன் ஆர்வத்தில் பின்னியும் கொட்டுவான், நிறுத்து மக்கா நிறுத்து, வேண்டாம். ஏன்னா நான் சொல்லுகிற ஆவியானவர் கொட்டு கொண்டு வந்தவர் அல்ல. அது அவருக்கு கீபோர்டும் வேண்டாம், கொட்டும் வேண்டாம். அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள் இருந்தால் அது அவனை ஆமை செயல்பட வைத்துக் கொண்டே இருக்கும், ஆராதிக்க வைக்கும். இது ஒண்ணும் அல்ல மக்களை பெந்தெகோஸ்து. ஆமை, உண்மையான பெந்தெகோஸ்தே என்பது மைக்கும் இருக்காது. ஆமை தோத்திரம். நான் 2-3 தடவை ஜோயிட்ட சொன்னேன், வேண்டாம் அக்கா நிறுத்துன்னு. அவன் ஆர்வத்தில் பின்னியும் கொட்டுவான், நிறுத்து மக்கா நிறுத்து, வேண்டாம். ஏன்னா நான் சொல்லுகிற ஆவியானவர் கொட்டு கொண்டு வந்தவர் அல்ல. அது அவருக்கு கீபோர்டும் வேண்டாம், கொட்டும் வேண்டாம். அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள் இருந்தால் அது அவனை ஆமை செயல்பட வைத்துக் கொண்டே இருக்கும், ஆராதிக்க வைக்கும். இது ஒண்ணும் அல்ல மக்களை பெந்தெகோஸ்து. ஆமை, உண்மையான பெந்தெகோஸ்தே என்பது மைக்கும் இருக்காது, ஆமை தோத்திர சவுண்டும் இருக்காது. அவன் அவன் இருக்கிற இடத்துல அக்கினியாய் இருப்பான். அதுதான் ஆவிக்குரிய நிலை. அல்லேலூயா. இது ஒண்ணும் அல்ல. இன்னைக்கு நம்ம பார்க்கிற ஆத்மீகம் ஒண்ணும் அல்ல. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பாஸ்டருக்கு மைக்கு வச்சா அவனுக்கு ஆவி தீரும், கீபோர்டுக்காரனுக்கு சவுண்டு குறைஞ்சா அவனுக்கு ஆவி தீரும். இது ஒண்ணு அல்ல அம்மா ஆவிக்குரிய அனுபவம். இது ஒண்ணு இல்லாம இருந்தாலும் எனக்குள்ளிருந்து உந்துதல், எனக்குள் இருக்கிற இன்ஸ்பிரேஷன், எனக்குள் இருக்கிற அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது அது அவனை ஆராதிக்க செய்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா.